மேகதாது விவகாரம் தொடர்பாக திமுக தலைவர் ஸ்டாலின் தலைமையில் அதன் தோழமை கட்சிகளின் கூட்டம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வருகிறது. இது பற்றி நமது செய்தியாளர் தேவாவிடம் கேட்போம். தேவா, சொல்லுங்க, திமுக அனைத்து கட்சி கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட விஷயங்கள் பற்றி சொல்லுங்க.
திமுக தலைவர் ஸ்டாலின் தலைமையிலே அண்ணா அறிவாலயத்தில் இந்த மேகதாது விவகாரம் தொடர்பாக அனைத்து கட்சி கூட்டமானது இன்று காலை பத்து முப்பது மணிக்கு கூட்டப்படும் என்று நேற்று திமுக தரப்பிலே அறி அறிவிக்கப்பட்டிருந்தது. இது அனைத்து கட்சி கூட்டம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் திமுக மற்றும் திமுகவோடு தொடர்ந்து நீட் விவகாரம், காவிரி விவகாரங்களில் இணைந்து செயல்படக்கூடிய அதன் தோழமை கட்சிகளின் கூட்டமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த தோழமை கட்சிகளுக்கு மட்டும்தான் இந்த கூட்டத்திலே அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. இதிலே திமுக தலைவர் ஸ்டாலின், திமுக பொருளாளர் துரைமுருகன், காங்கிரஸ், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் உள்ளிட்ட கட்சிகளினுடைய தலைவர்கள் இதிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்திலே இந்த மேகதாது மேகதாதுலே அணை கட்டுவதற்கான அந்த விரிவான திட்ட அறிக்கைக்கான ஒப்புதலை மத்திய அரசு அளித்ததை கண்டித்தும், மேலும் ஸ்டெர்லைட் விவகாரம், கஜா புயல் பாதித்த பகுதிகளில் மேற்கொண்டுள்ள தமிழக அரசின் நடவடிக்கைகள் திருப்திகரமாக இல்லை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுக்களை இந்த கட்சியினுடைய தலைவர்கள் வைத்திருக்கிறார்கள். எனவே மேகதாது தவிர்த்து இந்த விவகாரங்கள் தொடர்பாகவும் இன்று நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்திலே விவாதிக்கவிருக்கிறார்கள்.
தேவா, இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் முக்கியமாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
இன்றைய கூட்டத்தை பொறுத்தவரை இந்த கூட்டமானது தமிழகத்தின் வாழ்வாதார பிரச்சனைகள் ஒரு பக்கமும், மற்றொரு பக்கம் திமுக மற்றும் அதன் தோழமை கட்சிகளோடு இணைந்து செயல்படக்கூடிய அதனுடைய கூட்டணி நிலைப்பாடுகள் தொடர்பான பல்வேறு கேள்விகளும் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வந்தது. எனவே இந்த இரண்டுக்கும் விடை காணக்கூடிய வகையிலே இந்த கூட்டமானது நடத்தப்பட்டிருக்கிறது. திமுக பொருளாளர் துரைமுருகன் தங்களுடைய கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் மற்றும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிகள் தான் என்றும் மற்ற கட்சிகள் தோழமை கட்சிகள் தான் என்றும் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக நேற்று நேற்று முன்தினம் என தொடர்ச்சியாக திருமாவளவன் மற்றும் வைகோ ஆகியோர் திமுக தலைவர் ஸ்டாலினை சந்தித்து பேசியிருந்தனர். எனவே அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு இந்த கூட்டமானது நடப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. அதாவது தாங்கள் இணைந்து ஒன்றாக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறோம் என்பதை வெளிக்காட்டும் விதமாகவும், மற்றொரு புறம் தமிழகத்தின் வாழ்வாதார பிரச்சனைகளில் தொடர்ந்து தாங்கள் போராட உள்ளதையும் அவர்கள் வெளிப்படுத்தவிருக்கிறார்கள். மேகதாது விவகாரத்திலே தமிழக அரசு மத்திய அரசிற்கு உரிய அழுத்தம் தரவில்லை என்று இந்த கூட்டத்திலே தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கிறது. மேலும் ஸ்டெர்லைட் விவகாரத்திலும் தமிழக அரசினுடைய செயல்பாடு திருப்திகரமாக இல்லை என்றும் அவர்கள் குற்றம் சாட்டி தீர்மானம் நிறைவேற்ற இருக்கிறார்கள். அதற்கு அடுத்ததாக திருச்சி அல்லது தஞ்சாவூரில் போராட்டங்கள் நடத்துவது குறித்தும் அல்லது தமிழகம் முழுவதும் கடையடைப்பு போராட்டம் நடத்தலாமா என்பது குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படுகிறது. இந்த ஆலோசனையின் இறுதியில் மற்ற கட்சித் தலைவர்கள் என்னென்ன கருத்துக்களை முன்வைக்கிறார்கள் என்பதை பொறுத்து இறுதிக்கட்டமாக கடையடைப்பு போராட்டமா அல்லது ஏதாவது குறிப்பிட்ட பகுதியிலே போராட்டம் நடத்துவதா என்பது குறித்து முடிவெடுக்க இருக்கிறார்கள்.